இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து motichurladdu எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். இதில் முக்கால் கப் போல் சர்க்கரையும் அரை கப் தண்ணியும் ஊற்றி இது சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். பாகு வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக கையில் தொட்டு பாருங்கள், ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த பாகுக்கு வந்து நான் எந்த ஒரு ஃபுட் கலரும் ஆட் பண்ணல. அதனால கொஞ்சமாக குங்குமப்பூவை வந்து இந்த பாகில் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பூந்தி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு கப் கடலை மாவு போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். முக்கால் கப் போல் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட லைட்டாக மஞ்சத்தூளை தண்ணியில் கலந்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க கலர் கொடுக்கறதுக்காக. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் எந்த ஒரு லம்ஸும் இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். இதில் பூந்தி பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸை வந்து ஒரு சின்ன கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஊற்றிப்போம். இப்போ இதை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கிறிஸ்பாகக்கூடாது. இது போல் நல்லா சாஃப்டாக இருக்கும் போதே இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துருவோம். இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பூந்திக்குள்ளதை வந்து போட்டுட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது, லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாகில் வந்து நம்ம அரைச்ச இந்த பூந்தியை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ இதை வந்து நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். இது போல் எல்லா லட்டையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான motichurladdu ரெடி ஆயிடுச்சு.